bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி மிதுன ராசியில் உள்ள அனைவருக்குமே கிடைக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதி வேணுங்க, சந்தோஷம் வேணும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழணும். அதுக்கு நாம் எவ்வளவுதான் முயற்சி பண்ணா கூட அந்த முயற்சி சில நேரத்துல நம்மை திகைக்க வைத்து விடுகின்றது. அப்படிப்பட்ட நேரத்துல தான் நம்மளை ரெண்டு பேரும் காப்பாற்றுவாங்க. என்னுடைய ஜோதிட அனுபவத்துல நம்மோடு வாழ்ந்து மறைந்த பித்ருக்கள் ஒண்ணு, ரெண்டாவது நவகிரகங்களும் நம்மை காப்பாற்றும், நம்முடைய கர்மாவுக்கேற்ற பலனை தரும். அந்த வகையில பார்க்கும்போது இதுவரை காத்திருந்தோம், எதிர்பார்த்திருந்தோம், ஒரு நல்ல வாழ்வு அமையாதா, இந்த பார்வை நமக்கு கிடைக்காதா என்று காத்திருந்தோம். அது யாருடைய பார்வை என்று பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை. நம்ம எல்லாம் குருன்னா பிரகஸ்பதி தானே நினைக்கிறோம், இல்லைங்க. அந்த பிரகஸ்பதிக்கே குரு தான். அந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம், இல்லைங்க. அந்த தட்சிணாமூர்த்திக்கு குரு யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதிக்கு தான். தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் அந்த பிரகஸ்பதியே குரு. குரு பார்க்க கோடி புண்ணியம், கோடி நன்மை, ஆயிரம் பாவ சாபங்கள் விலகி நன்மை தரும். அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய பயிற்சி, அந்த குருவினுடைய பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். மேஷராசியிலிருந்து அவர் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். ரிஷபம் என்பது அவருடைய பகை வீடாக இருந்தாலும் கூட எத்தகைய மாற்றத்தை தருவார் இந்த குரு பகவான், இந்த குரு பயிற்சி என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம் சோழி பிரசன்னத்துல. அதே நேர என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனை கிரகங்களுடைய பாதிப்பு இருந்தாலும் நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் சேருமானால் வாழ்க்கையில வெற்றி தான், கவலைப்பட வேண்டாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரர்களே, எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ துயரங்கள், இத்துக்கு மத்தியிலே இந்த வாழ்வை நடத்திவிட வேண்டும் என்று நம்பிக்கையோடு வாழ்வை நடத்தி வந்தவங்க வாழ்க்கையில என்னை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சனி பகவானை பொறுத்து தான் நான் சொல்லணும். ஏன்னா பொதுவாகவே வெறும் குரு பயிற்சியை மட்டும் வைத்தே நாம் Chozhi prasannam சொல்வதில்லை. காரணம், பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களை வச்சு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, ஒரு ராசி அப்படின்னா அந்த மூணு கிரகங்கள் தான் நம் வாழ்வை, நவ கிரகங்கள் நம்மை வாழ்வை திருத்துது. கலத்திரகாரகனாகிய சுக்கிரன், பூமிகாரகனாகிய செவ்வாய், இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்த்தே மனித வாழ்வை திசை திருப்புகின்றன. அந்த வகையில பார்க்கும்போது யோககாரகன் ராகு நமக்கு எல்லாம் தெரியும். நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல வாழ்வு, நல்ல பேரு, நல்ல புகழ். கொடுப்பவனே கெடுப்பான் என்று ஒரு தவறான எண்ணம். அப்படி இல்லைங்க. ராகுக்கு கொடுக்கத்தான் தெரியும். அசுர கிரகமா இருந்தாலும் அதை தடுப்பவன் யாருன்னா சனிதான். இந்த சூட்சமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். காரணம், கர்மாவின் பலனுக்கேற்று ராகு தரக்கூடிய யோக பலன்களை எல்லாம் தடுத்து நிறுத்திவிடக்கூடியவன் தான் சனி பகவான். ஆக என்னை பொறுத்தவரை குரு பயிற்சியாக இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வையை மட்டும் சொல்வதனால அர்த்தம் இல்லை. சனியும் கலத்திரகாரகன் சுக்கிரனும் பூமிகாரகன் செவ்வாய் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்று சேர்த்து சொல்ல போகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது புதனின் ராசியில தான் நீங்க பிறந்திருக்கீங்க. அந்த புதனின் ராசியில் பிறந்தவன் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசின்னு பாத்தீங்கன்னா ஏழு பத்துக்கு அதிபதி குரு பகவான். உங்களுடைய ஜென்மராசியினுடைய அதிபதினு பாத்தீங்கன்னா ஏழு பத்துக்கு அதிபதியான குரு பகவான் பாத்தீங்கன்னா அந்த ஒண்ணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் குருவினுடைய பார்வையின் பலத்தை, குருவினுடைய இருப்பின் இடத்தை பலாபலங்களை எல்லாம் தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, அவரு விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. விரயஸ்தானம் என்று சொன்னாலும் கூட அற்புதம் என்றே நான் சொல்வேன். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் சார்ந்த செலவு, திருமணம் சார்ந்த செலவு, தொழில் சார்ந்த விரய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுப விரயமாகத்தான் தரப்போகின்றார். கவலையே பட வேண்டாம், சுப விரயமாக தரப்போகின்றார். இதுவரை வாழ்க்கையில நிறைய கை கெட்டினது வாய் கெட்டாது, நிறைய கடுமையாக போராட்டம். ஒரு வெற்றியை அடையணும்னா எவ்வளவு போராடினீர்கள், எத்தனை துன்பங்களும் துயரங்களும் அனுபவித்தீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த விரய பொறுத்த வரைக்கும் இப்ப சுப செலவாகத்தான், ஸோ விரயத்தை வந்து சுபமாக தான் மாற்றப் போகின்ற ஒரு அற்புதமான நிலை. வரவுக்கு பெரிய வீண் செலவுகள் இருந்தாலும் கூட அதை கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி பொன்பொருள் சேர்க்கை, நிலவுலன் வாங்குதல், இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ராசிக்கு அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான்.
அதாவது புதனுடைய நட்பு கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனியை போல கொடுப்பவன் யார்? ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புத சக்தி தான் சனி பகவான். கவலையே பட வேண்டாம். ஒன்பதாம் இடமாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாமல் கூட இந்த சதி ராசிக்கு அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல இருக்கார். அது மட்டும் கிடையாதுங்க, பாக்கியஸ்தானத்துல மட்டுமல்ல ஒன்பதாம் வீட்டுல தக்க நேரத்தில் என்னெல்லாம் கிடைக்கணும். இது வரைக்கும் கையேந்தி கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்திய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் இனி கவலைப்பட வேண்டாம். நிம்மதியான ஒரு வாழ்வு, வாங்கிய கடனை அடைக்க முடியவில்லை என்று கண்கலங்கி நின்றாலும் கூட, நித்தம் நித்தம் அடி வயிற்றிலே ஒரு பயம் கலந்த உணர்வோடு வாழ்ந்தாலும் கூட, சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கடனின் காரணமாக வீட்டை விட்டு ஏன் தொழிலையே விட்டு நகர்ந்திருப்பார்கள். கவலைப்பட வேண்டாம். இழந்ததை திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புத சக்தி இந்த புதனும் சனி. அதுதாங்க இது. சிலதெல்லாம் நான் சொல்லுவதை கொஞ்சம் பொறுமையா, ஏதோ ஜோதிடம் சொன்று கடந்து போக நான் விரும்பவில்லை, கொஞ்சம் கவனமா கேட்டாலே பெறும். காரணம் என்னன்னா, புதனை பொறுத்த வரைக்கும் அற்புதம், அறிவு, அழகு, திறமை மட்டுமல்ல, பிறகு ஈர்க்கின்ற தன்மை வேறும். திருமணம் பண்ணா மட்டும் போதுமா? அந்த அந்யோன்யம் வேணும் இல்லை. பிள்ளைகள் பெற்றால் மட்டும் போருமா? அந்த பாசம் வேணும் இல்லை. அரசியல்ல இருந்தா மட்டும் போதுமா? எல்லாரையும் ஈர்க்கணும் இல்லை. தொழில் நடத்தினால் மட்டும் போறோம் இல்லை, அந்த தொழில் நல்ல முறையில் விளங்கலும் இல்லை. இதற்கெல்லாம் கர்த்தா புதன் தான். அரசியல், ஆன்மீகம், கலைத்துறையினுடைய கர்த்தா புதன். அந்த புதனுக்கு நட்பு கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான், கர்மாவினுடைய கர்த்தா. ஆக இந்த கிரகங்களுடைய ஸ்தானம் ஒன்பதாம் வீட்டில சரியான இடத்துல அமர்ந்திருப்பதனால இனி தங்கு தடையின்றி பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பா சொல்ல போனா அவங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் நாலு ஆறு எட்டு, அதாவது இந்த குருவினுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்புங்க. மகா பாவம் செய்தவன், சில பேர்லாம் சொல்லுவாங்க, மகா பாவிடா, தொழிலில் இல்லை, குடும்பத்துல இல்லை, படாத பாடு படுறான் என்றெல்லாம் வார்த்தை வந்து விடும் நம்ம மேல. நல்லா இருக்கும்போது நாலு வார்த்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. நாம் நலிந்து போனோம், கஷ்டப்படும் போதோ, கண்ணீர் சிந்தும் போதுதான் இந்த வார்த்தை சொந்தக்காரங்களை மட்டுமில்லை, உறவினர்கள் மட்டுமல்ல, வெளியாட்கள் கூட சொல்லுவாங்க, என்ன பாவம் பண்ணினான், மகா பாவி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த நிலை மாறப்போகிறது மிதுன ராசிக்கு. இந்த நிலை ராசிக்கு பன்னெண்டில் வரக்கூடிய அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு எட்டு பார்வை செய்கிறார், உங்களை பார்க்கின்றார். நாலு ஆறு எட்டு பார்வைப்படுவதனால இதுவரைக்கும் இருந்து வந்த வம்பு வழக்குகள், உங்க மேல இருந்து வந்த போட்டி பொறாமைகள் அத்தனையும் படிப்படியாக விளங்குவதை இனி காட்டு. இந்த முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்களிலே நீங்கள் அனுபவிப்பீர்கள், உணர்வீர்கள். அது மட்டும் கிடையாது, உங்க பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட, குறிப்பா சகோதர சகோதரி மத்தியில் இருந்தாலும் கூட, ஏன் பெற்ற அப்பாவே பிள்ளைகளுக்கு சொத்து தர மாட்டார்.
அந்த சொத்தை வேற யாருக்கும் கொடுத்துறேன்னு மிரட்டுவாரு. அதையெல்லாம் மாறி பூர்வீக சொத்தை அனுபவிக்கின்ற ஒரு பாத்தியதை, அதையும் இந்த குருவினுடைய பார்வை நாலு ஆறு எட்டு உங்களுக்கு தரும். அது மட்டும் கிடையாதுங்க, மனசுல சோர்வு, ஒரு தன்னம்பிக்கை இல்லாத நிலை, அத்தனையும் மொத்தமாக நாலு ஆறு எட்டு குருவினுடைய பார்வை மிதுன ராசிக்கு தரப்போகின்றது. இப்போ சொல்ல போனவங்க, இதுவரைக்கும் நீங்கள் பட்ட துன்பத்துக்கும் துயரத்திற்கும் இந்த Guru Peayarchi ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். மிதுன ராசிக்கு பாதகாதிபதினு சொல்ல குரு பகவான் பன்னெண்டுல சுப விரயஸ்தானத்துல மறைவது மிகுந்த யோகத்தை தரக்கூடியது. அது மட்டும் கிடையாது, இதுவரைக்கும் முயற்சிங்க, எவ்வளவு முயற்சிங்க, தொழில, வாழ்க்கையில, திருமணத்துல எத்தனையோ முயற்சிகள் எல்லாம் தடை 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 தடை, கலங்கித்தான் போய்விட்டீர்கள், கண்கலங்கித்தான் போய்விட்டீர்கள். அப்படிப்பட்ட நிலையில சிலர்லாம் சொல்லுவாங்க, சாமி உடம்புல உயிர் மட்டும்தான் சாமி இருக்கேன்னு சொல்லுவார்கள். அந்த நிலை மாறும். காரணம் என்னை இந்த பாதகாதிபதினு சொல்லுவாங்க. பன்னெண்டு இல்ல சுப விரயஸ்தானத்துல மறைவது மிகுந்த யோகத்தை தரக்கூடியது. என்னை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. இந்த புதன் ராசிநாதன் புதனை பொறுத்த வரைக்கும் குரு மூலம் மிதுன ராசிக்கு சுப விரயஸ்தானமாக பன்னெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகின்றது. வந்த நிலை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகிறது தான் சொல்ல போகின்றேன். ஆனாலும் ஒரு குருவினுடைய பார்வை இருந்தாலும் கூட ஒரு ம ஒரு பார்வை இருக்குன்னா அந்த பார்வை நாம் இருக்க வேண்டும். சற்று அசந்தாலோ, தவறான எண்ணங்களோ, தவறான பாதையோ, தவறான தொடர்போ, தவறான தவறான ஒரு பழக்க வழக்கங்கள் இருந்தால் தயவு செய்து நிறுத்திடுங்க. ஏன்னா குருவினுடைய பார்வை முழுமையாக பெற வேண்டுமானால் இதுல எது இருந்தாலும் சரி, ஒண்ணு இருந்தாலும் கூட மற்றதெல்லாம் அடிபட்டு போடும். இதுவரை போனதெல்லாம் போயிட்டு போகுது. கடந்த காலத்தினுடைய அனுபவங்களும் எதிர்காலத்துல பயம் இல்லாத நிலையும், நிகழ்காலத்துல குரு அற்புதமாக இருக்கின்றார். புதனும் குருவும் அற்புதம். அந்த வகையில் இதை நல்ல முறையில பயன்படுத்தி நீங்க மட்டும் இல்லைங்க, உங்க பிள்ளைகளும் குடும்பமும் நிம்மதியா வாழும். வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி, க்ஷண நேரம் வந்து போகக்கூடியது. நம்ம வாழ்வும் அதுதான். வாழுகின்ற காலம் காத்திருக்க வேண்டும். இறைவனுக்காக காத்திருந்தீர்கள், அந்த குரு அற்புதமாக ஒரு பலனை தரப்போகின்றார். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல நமக்கெல்லாம் தெரியும், குரு என்றால் தட்சிணாமூர்த்தி என்றுதான். ஆனா அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு என்று பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி தான். அந்த பிரகஸ்பதிக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்பது என் சின்ன வயதுல இருந்து ஒரு கனவு. ஏன்னா என்னுடைய வாழ்வெல்லாம் சிதைந்த போது, கலங்கி நின்ற பொழுது, கண்ணீர் சிந்திய போது, உறவும் ஒதுக்கிய பொழுது குரு ஒருவரே என்னை வழி நடத்தினார். அந்த அப்படிப்பட்ட பிரகஸ்பதிக்கு ஒரு ஆலயம் கண்டிப்பா நீங்க அந்த வரணும். Guru Peayarchi அன்னைக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்திற்கு குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். அது மட்டும் கிடையாதுங்க, ஹயகிரீவர் என்று சொல்லக்கூடிய நாராயணுடைய அம்சமும் குருதான். ஹயகிரீவர், உங்கள் பிள்ளைகள் படிக்கவில்லையா, தொழில முன்னேற்றம் இல்லையா, சட்ட சிக்கல் இருக்கா, எந்த பிரச்சனையாக தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி ஹயகிரீவருக்கு உண்டு. லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதினவர் மட்டுமல்ல, அகத்தியருக்கு வேதத்தை அருளியவர், வேத மூர்த்தினே சொல்வார். படிப்புல தடை, சிலர்லாம் பேசும்போது அந்த திக்குவாய் மாதிரி பேசுவாங்க. பேசுகின்ற வார்த்தையில சில சில வார்த்தை சொன்னா கூட அந்த வார்த்தை நமக்கு புரிபடாது. அவர்களெல்லாம் தயவு செய்து ஒரு முறை இந்த கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்வது மிகப்பெரிய சிறப்பு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ் சொல்றாங்க, இருந்தாலும் முழுமையா சொல்லிதான் ஆகணும். அந்த வரை தொண்ணூறு சதவீதமான, ஏன்னா அந்த புதனோடு சேர்ந்து இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை தாங்க. இழந்ததை திரும்ப பெற்றுவிட்டால் எவ்வளவு சந்தோஷங்க, காணாததை கண்டுவிட்டால் எவ்வளவு ஒரு சந்தோஷங்க. கூட்டத்தில் தொலைந்து போன தன் தாயை தேடி குழந்தை அம்மா என்று அலறி ஓடி வருவது போல, தாய் பசுவை பிரிந்த கன்று தாயை நோக்கி நக துள்ளி வருவது போல உங்க வாழ்க்கையில குரு பகவான் அருள்னால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகின்றீர்கள். நிதானம், பொறுமை. தொண்ணூறு சதவீதமான நற்பலனை, தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமான, ஏன் தொண்ணூறு சதவீதமான நற்பலன் சொன்னாலும் கூட அந்த ரெண்டு சதவீதம் பூர்வ புண்ணியம். அந்த பூர்வ புண்ணியம் நிறைந்து இருப்பதாலும் இறையருள் இருப்பதால தொண்ணூத்தி ரெண்டு சதவீத நற்பலனை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதை நீங்க கேட்கலாம், என்னது தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தொட்டதெல்லாம் செலவுங்க. வாழ்க்கையில எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒரு இழப்பு வருது இல்லையா? பொன்பொருள் இழப்பு மட்டுமல்ல, ஏன் நம்ம பொன்பொருள் மட்டுமல்ல, பெண், அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மண்ணும் பெண்ணும் பொண்ணும் நமக்கு இருக்கணுங்க. சரியான முறையில அந்திம காலம் வரை தொடரணும். அப் இதுவரை விரைய குருவாக இருந்தவங்களுக்கு சுப குருவாக மாறுவதனாலதான் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமான நற்பலன் என்று இந்த தொண்ணூத்தி ரெண்டு என்ற ஒரு எண்ணை முழுமையான பலனை இந்த நேரத்தில் நீங்க அனுபவிக்க போறீங்க.